அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சரஸ்வதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம். நன்றி, வணக்கம். பரிவுதவள் கலைவாணியே, பாடம் சொல்லித் தரும் வேணியே. பரிவுதவள் கலைவாணியே, பாடம் சொல்லித் தரும் வேணியே. அறிவெனும் தேனை புகட்டிடுவாய், அறியாமையினை விரட்டிடுவாய். அறிவெனும் தேனை புகட்டிடுவாய், அறியாமையினை விரட்டிடுவாய். பரிவுதவள் கலைவாணியே, பாடம் சொல்லித் தரும் வேணியே. நெறி நீதியினை வளர்த்திடுவாய், எங்கள் நெஞ்சின் சஞ்சலத்தை தொலைத்திடுவாய். நெறி நீதியினை வளர்த்திடுவாய், எங்கள் நெஞ்சின் சஞ்சலத்தை தொலைத்திடுவாய். பிரியமாயெம்மை அழைத்திடுவாய், பிரியமாயெம்மை அழைத்திடுவாய். எங்கள் பிழை திருத்தி திறமளித்திடுவாய், பிழை திருத்தி திறமளித்திடுவாய். பரிவுதவள் கலைவாணியே, பாடம் சொல்லித்தரும் வேணியே. அரிய கலை பயில அருள் கூட்டு, அகிலமெங்கும் அறத்தை நிலைநாட்டு. அரிய கலை பயில அருள் கூட்டு, அகிலமெங்கும் அறத்தை நிலைநாட்டு. விரிந்து பரந்திருக்க விழிப்பூட்டு, விரிந்து பரந்திருக்க விழிப்பூட்டு. நாங்கள் வியக்கும் விதத்தில் வீணைதனை மீட்டு, நாங்கள் வியக்கும் விதத்தில் வீணைதனை மீட்டு. பரிவுதவள் கலைவாணியே, பாடம் சொல்லித் தரும் வேணியே. அறிவெனும் தேனை புகட்டிடுவாய், அறியாமையினை விரட்டிடுவாய். பரிவுதவள் கலைவாணியே, பாடம் சொல்லித் தரும் வேணியே, பாடம் சொல்லித் தரும் வேணியே, பாடம் சொல்லித் தரும் வேணியே. நன்றி, வணக்கம்.